Friends, Mahanadhi upcoming எபிசோடுக்காக அதிரடியான எமோஷனல் ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி பதினாலு டு பதினெட்டு ஜூலைன்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோல என்ன காட்டியிருக்காங்கன்னா, nivin இப்போ ராகினியை ஃபாலோ பண்ணி போகிறாங்க. அவங்க பசுபதி இருக்க இடத்துக்கு போனதுக்கப்புறம் இப்போ ஜன்னல் வழியாக nivin அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கேட்குறாங்க. இப்போ பசுபதி வந்து nivin பசுபதி கிட்ட வந்து ராகினி வந்து இப்போ வெண்ணிலாவை பார்க்கறதுக்கு காவேரி ஹாஸ்பிட்டலுக்கே வந்துக்கிட்டு இருக்காங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பசுபதி இருந்து வெண்ணிலா சாட்சி சொல்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிங்களை கூப்பிட்டு இனிமேல் வெண்ணிலா நமக்கு தேவையில்ல, முடிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி பசுபதி சொல்கிறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் பார்த்தோம்னா nivin இந்தாண்ட ஜன்னலுக்கு பின்னாடி இருந்து காலில் வந்து ஒரு பக்கெட்டை தட்டி விட்டுறாரு. அந்த சத்தத்தை கேட்டு உடனே எல்லாம் துரத்திக்கிட்டு வராங்க. அதோட பார்த்தோம் அப்படின்னாக்கா நிவினும் ஃபோன் பண்ணி காவேரி கிட்ட பசுபதியால் வெண்ணிலாவுக்கு ஆபத்து அப்படிங்கிறத சொல்லிடுறாரு. ஆனால் அதோட பரபரப்பாக ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக nivin வந்து பசுபதி ராகினி கிட்ட மாட்டிக்கிட்ட மாதிரி தான் ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவிலேருந்து அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஒருவேளை மாட்டிக்குவாரா இல்லை அங்கேருந்து எஸ்கேப் ஆகி வந்துருவாரா அப்படிங்கிறது செம பெரிய ட்விஸ்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா நிறையா ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் வந்திருக்கு. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.